உன் வாழ்வில் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். நீ அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கிறாய். அதனால்தான் உன் வாழ்வில் வெறுப்புகளும் அதிகமாக இருக்கிறது, விரோதங்களும் அதிகமாக இருக்கிறது. நீ யாருக்கு அன்பை கொடுத்தாலும் சரி, பதிலுக்கு அவர்கள் உனக்கு வெறுப்பை கொடுக்கிறார்கள் என்று என்னிடம் ஒரு கேள்வி வைக்கிறாய். ஆம், நீ அன்பைத்தான் கொடுக்கிறாய், அவர்கள் உனக்கு வெறுப்பை கொடுக்கிறார்கள். காரணம் என்னவென்று உனக்கே தெரியவில்லை. நான் பார்ப்பவர்களிடம் எல்லாம் அன்பை மட்டும்தான் கொடுக்கிறேன், பதிலுக்கு எனக்கு கிடைப்பது வெறுப்பு மட்டும்தான், விரோதங்கள் தான். என்ன செய்வது? நான் நன்றாகத்தானே எல்லாருக்கும் அன்பை கொடுக்கிறேன். அந்த அன்பு எனக்கு பல மடங்கு அன்பாக திரும்ப வேண்டும் என்று நான் கேட்கவில்லை. ஆனால் அது வெறுப்பாக மாறாமல் இருக்க வேண்டும் அம்மா. நான் கொடுத்த அன்பிற்கு பதிலாக எனக்கு அன்பு கொடுக்க வேண்டாம், ஆனால் வெறுப்பை கொடுக்காமல் இருந்தால் உண்மையிலேயே நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பேன் அம்மா. எதற்காக இத்தனை பேரும் என் மேல் இவ்வளவு வெறுப்புகளை சுமந்து கொண்டிருக்கின்றார்கள், இத்தனை விரோதங்களை சுமந்து கொண்டிருக்கிறார்கள்? இதை பார்த்து பார்த்து என் மனதில் அன்பு என்பது இல்லாமலே போய்விடுமோ? நானும் மற்றவர்களின் மீது வெறுப்பை கொட்டி விடுவேனோ? நானும் மற்றவர்கள் மீது வெறுப்பை காண்பித்து என் உடல்நிலையும் ஆரோக்கியமும் கெட்டுப்போய் இருக்கிறதே, நான் என்னதான் செய்வது? எனக்கும் விரோதிகள் அதிகமாக ஆகிவிடுவார்களோ என்ற பயம் என்னை வாட்டி வதைக்கிறதே. நான் என்ன செய்வது என்று தெரியாமல் ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டிருக்கின்றேனே. என் கண்ணீரை துடைக்கிறதற்கு ஒரு கை வரவில்லையே. என் உடனிருந்தே எனக்கு அதிகமாக துரோகங்களை செய்கிறார்களே. என் பக்கத்திலே ஒரு குழியை தோண்டி எனக்காக வைத்திருக்கிறார்களே. அந்த குழியில் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கு நான் என்னதான் செய்வது? நான் எப்படித்தான் வாழ வேண்டும்? நீங்களே சொல்லுங்கள் அம்மா என்று என்னிடம் பல கேள்விகளை வைத்து விட்டாய். நீ அன்பைத்தான் கொடுக்கிறாய், உனக்கு அது வெறுப்பாக மாறுகிறது என்றால் அதை நினைத்து நீ கவலைப்படாதே. நீ என்ன சொன்னாய்? நான் அன்பை கொடுக்கிறேன் அம்மா, எனக்கு அன்பாக கிடைக்கவில்லை, பரவாயில்லை, வெறுப்பாக கிடைக்க வேண்டாம் அம்மா என்று நீ கேட்கிறாய். இதுவும் உனக்கு ஒரு அனுபவம்தான். நீ அன்பை கொடுக்கும் பொழுது உனக்கு அவர்கள் வெறுப்பை கொடுத்தால் அந்த வெறுப்பை கூட அன்பாக பார். உன் மனம் எதற்காக கசக்கப் போகிறது? நீ எதற்காக வாட்டி வதைக்கிறாய் என்று நினைக்கிறாய்? வெறுப்பையும் அன்பாக பார்த்தால் நிச்சயமாக உனக்கு அது அன்பாகத்தானே தெரியும். வெறுப்பாக பார்த்தால் தானே உன் மனம் கலக்கம் அடைகிறது, உன் கண்களில் கண்ணீர் வருகிறது. அதை அன்பாக பார்த்தால் நிச்சயமாக அது உனக்கு கஷ்டமாக தெரியாதே. ஒரு இருட்டான வழியில் போய்கொண்டிருக்கிறாய். நீ போகும் இடத்திற்கு சென்றுதான் ஆக வேண்டும். ஆனால் இருட்டில் போக உனக்கு பயமாக இருக்கிறது. அப்பொழுது நீ என்ன செய்வாய்?
ஐயோ, நான் போகும் இடத்திற்கு போய்தானே ஆக வேண்டும். இந்த இருட்டை பார்த்தால் எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறதே, நான் என்ன செய்வது அம்மா, எனக்கு எப்படியாவது ஒரு வழியை காமிக்க மாட்டீர்களா என்று நீ புலம்புவாய். அப்படி புலம்பும் பொழுது உனக்கு நீ தைரியத்தை வளர்த்து கொள்வாய். இருட்டை கூட வெளிச்சமாக பார்க்கும் கண்களை உன்னிடம் நீ வைத்துக் கொள்வாய். ஆம் தங்கமே, அம்மாவை நினைத்து கொள்வாய். என்னை நினைத்து கொண்டு உன் மனதில் உள்ள பயத்தையெல்லாம் போக்கிக் கொண்டு இது வெளிச்சம்தான், இது வெளிச்சம்தான் என்று உனக்குள்ளே சொல்லிக்கொண்டு பாதையில் செல்லும் பொழுது அந்த பாதையை வெளிச்சமாக பார்த்து கொண்டு நீ போகும் பாதையை கூட வெளிச்சமாக நினைத்து கொண்டு போக ஆரம்பித்து விடுவாய். அதன் பிறகு நீ எந்த இடத்திற்கு போக வேண்டுமோ அந்த இடத்திற்கு சென்று விடுவாய். அப்பொழுது உனக்கு மிகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். எவ்வளவு இருட்டான பயணத்தில் நான் வந்திருந்தேன், ஆனால் எனக்கு ஒரு பயம் கூட இல்லை. அம்மா பேரை சொன்னதால் அந்த இருட்டு கூட எனக்கு வெளிச்சமாக தெரிந்ததே என்று நீ நிச்சயமாக மற்றவர்களிடம் உன் அனுபவத்தை பகிர்ந்து கொள்வாய். அப்படித்தானே? இருட்டு கூட உனக்கு வெளிச்சமாக தெரிகிறது அல்லவா? அதே மாதிரிதான் வெறுப்பை உன்னிடம் காமித்தால் அந்த வெறுப்பை கூட நீ எதாக பார்க்க வேண்டும்? அன்பாக பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் மற்றவர்கள் உன்னிடம் காமிக்கும் வெறுப்பு உன் மனதை பாதிக்காது, உன் கண்களில் கண்ணீரை வர வைக்காது. விரோதிகளை கூட உன் உறவுகளாக பார். அப்பொழுது விரோதிகள் இருப்பதே தெரியாது. உன் மனம்தான் எல்லாம். உன் மனம்தான் உனக்கு கஷ்டத்தை தருவதும் இன்பத்தை தருவதும். உன் மனதில் விரோதிகளை நீ உறவினர்களாக பார். உனக்கு வெறுப்பை கொடுப்பவர்களை அன்பை கொடுப்பவர்களாக பார். நிச்சயமாக உன் வாழ்க்கை மாறும். நீ கேட்ட கேள்விகள் அனைத்திற்கும் உனக்கு பதில் கிடைத்து விட்டதல்லவா? இனிமேலாவது மகிழ்ச்சியாக இரு தங்கமே.